அக்குபஞ்சர்னா என்னன்ற ஒரு அறிமுகம் கொடுத்துட்டு நம்ம நேயர்கள் கிட்ட தொடரலாமா?
ஆமா, இதுல அக்குபஞ்சர்னா அக்குபஞ்சர்னு சொன்னால் முதல்ல இன்னொன்னு சொல்ல விரும்புறேன்.
ஆ, சொல்லுங்க ஐயா.
அக்குபஞ்சர் வந்து நான் வந்து இந்த அக்குபஞ்சர் படிக்காத மாரிக்க நான் கொஞ்சம் குண்டா இருக்கேன் இல்லையா?
ம் ஆ
ஆமா. இப்ப நான் வந்து என்னுடைய மாணவன் வந்து பிஎஸ்சி, நான் பூம்பூர் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இருந்தேன் இருபத்தி ரெண்டு வயசுல.
ம்
அப்ப என் மாணவன் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சான்.
ஆ
படிச்சுட்டு அவன் மெடிக்கல் மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தான். அவன்கிட்ட போயிட்டு, டே தம்பி எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒபிசிட்டி வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கு, ஏதாச்சும் மெடிசன் இருக்கான்னு கேட்டேன். சார் மெடிசன்லாம் ஒத்து வராது சார், அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறீங்க சொன்னாப்ல.
ஆ
அப்ப நான் சொன்னேன், என்ன பண்ணுவோம் அக்குபஞ்சர்னு சொன்னால் வயிற்றுல ஊசி போடுவாங்க சொன்னான். நான் எஸ்கேப் ஆகி ஓடியாந்துச்சு. இப்போ அக்குபஞ்சர் மேல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எனக்கு அந்த அளவுக்கு அந்த பயம் இருந்துச்சு.
ஓ
ஏன்னா ஊசி குத்துனா எல்லாருக்கும் பயம் இருக்கும் இல்லையா?
ஆமா, ஊசி வலிக்கும். ஆ
ஆனால் இந்த அக்குபஞ்சர் என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மிக மெல்லிய பிரத்யோகமாக தயாரிக்கப்பட்ட ஸ்டெர்லைஸ் பண்ணப்பட்ட ஊசிகளை வந்து வலிக்காம அந்த புள்ளிகளை ப்ரீ டிட்டர்மின்ட் பாயிண்ட்ஸ், அதாவது முன்னாடி முன்னாடியே நம்ம முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
ஓ கண் கணித்து வைத்த. ம்
எப்படி ஃபீவருக்கு வந்து பேராசிட்டமால் சாப்பிடுங்க, அமாக்சிலின் சாப்பிடுங்க நோய் எதிர்ப்பு அதிகரிக்கிறதுக்கு அப்படி சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா
அது மாதிரி அக்குபஞ்சர் ஒவ்வொரு வியாதிக்கும் இந்தந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கு.
இருக்கு.
அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ்ல வலிக்காம மிக மெல்லிய ஊசிகளை செலுத்தி நோயை குணப்படுத்தும் முறைக்கு தான் அக்குபஞ்சர்னு பேரு.
சிறப்புங்க சார். ஆரோக்கியம் தரும் அக்குபஞ்சர் மருத்துவ முறையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் இந்த பாயிண்ட்ஸை நீங்களே தெரிஞ்சுட்டு நீங்களே கூட குணமடைஞ்சா போதும், நீங்க ஆரோக்கியமா இருந்தா எங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்ற அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில நேசம் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலமாக இந்த அக்குபஞ்சர் அப்படின்ற விளக்கங்களை உங்களுக்கு டெமோ மூலமாகவும் காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய டாக்டர் பொன் அண்ணாதுரை ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரோட தான் நம்ம தொடர்ந்து பேச போறோம். ஐயா, இப்ப அக்குபஞ்சர் அப்படின்னு சொன்னாலே அக்குபஞ்சர் அக்குபிரஷர் அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்கே, ரெண்டும் ஒண்ணுதானா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. அக்குபிரஷர் தான் அக்குபஞ்சர் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இரண்டிற்குமான வேறுபாடு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா.
ஆஹ் இது எல்லாருக்குமே வர சந்தேகம் தான்.
ம்
அக்குபஞ்சர்னா அக்குபஞ்சர் அக்குபஞ்சருக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஊசியை வந்து அக்குபஞ்சர் டாக்டரால் மட்டும்தான் செலுத்த முடியும்.
ம் ம்
அது அக்குபஞ்சர். அக்குபிரஷர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அக்குபிரஷர்னா அழுத்தம் கொடுத்தல்.
ஆஹா
இப்ப இங்க இங்க பாருங்க, இந்த ஆள்காட்டி விரல், இது வந்து பெருவிரல், இதுக்கு ரெண்டுக்கு இடையில இந்த பள்ளம் இருக்கு இல்லையா, இந்த எல்ஐ போருங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கு.
ம் ம் ஓ
இது வலி நிவாரண புள்ளி. இப்போ ஒரு தலை வலிக்குது, பல் வலிக்குது, மூக்கு வலிக்குது, ஏதோ ஒரு வலிக்குன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த இடத்துல அக்குபஞ்சர் ஊசி போடுவாங்க.
ஆ
நீங்க அக்குபஞ்சர் பிரஷர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்கே அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும்.
அழுத்தம் கொடுப்பாங்க. ஓ ம் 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 அழுத்தம் கொடுக்கறது.
புரியுதா உங்களுக்கு? இப்போ அக்கு பிரஷருங்க அழுத்தம் கொடுக்குறது. இது எத்தனை தடவை அழுத்தம், எல்லாரும் ஒரு கேள்வி, எத்தனை தடவை அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ஏழு மணி அழுத்தம் கொடுத்துக்கிறங்க, போய் கேப் விட்டு அழுத்தம் கொடுத்துருங்க.
ம் ம்
இன்னொன்னு என்ன கேள்வி வரும்னு சொன்னால், இந்த கையில அழுத்தம் கொடுக்கணுமா, இந்த கையில அழுத்தம் கொடுக்கணுமா?
ம் இந்த கையில ரெண்டு கை இருக்கு இல்லையா, இந்த கையில அழுத்திக்கலாம்.
இந்த கையில அழுத்திக்கலாம், இந்த கையில அழுத்திக்கலாம், அவங்க கையில அழுத்திக்கிறணும்.
மத்தவங்க கையில அழுத்தினா நமக்கு வலி போகாது.
ஆமா, அவங்க கையில அழுத்திட்டு இருபத்தி ஏழு முறை நல்லா அழுத்திட்டு இருப்ப அந்த வலி வந்து கொஞ்ச நேரத்துல சரியா போயிடும்.
சரிங்க, இதை தொடர்ந்து நம்ம விளக்கமா பேசுறதுக்கு முன்பு நேர்கள் நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க ஐயா, உங்ககிட்ட பேசிடலாம்.
ஸோ ஆ சரி சரி சரி.
வணக்கம்
அம்மா அவர்களுக்கு வணக்கம். டாக்டர் ஐயாவுக்கு வணக்கம்.
ஐயா, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க, உங்க பெயர் சொல்லுங்க.
நான் அரியலூர் மாவட்டம் வாரியங்காவல் என் எஸ் கொளஞ்சிநாதன்.
கொளஞ்சிநாதன் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி நீங்க அழைத்ததற்கு. ஐயா கிட்ட பேசுங்க, பேசுங்க ஐயா,
எனக்கு இரண்டு இரண்டு கேள்வி ஐயா சொல்லிட்டு நான் வந்து தொலைக்காட்சியில கேட்டுக்கிறேன்.
கேளுங்க ஐயா.
இப்போ நான் வந்து ஒரு அதாவது இரவு நேரத்தில் கண்முழிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
அந்த இரண்டு நாள் கண் முழிக்கும் போது என்னன்னா தூக்கம் கெட்டு போது, அப்புறம் தீராத ஒத்த தலைவலி வருகிறது.
ம்
அது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கடி இந்த வண்டி ஓடுறதுனால பெயின் என்று சொல்லக்கூடிய இடுப்பு வலி வருகிறது.
ம் ம்
இதுக்கு அக்கு பஞ்சர்ல எப்படி நாங்க வந்து பயன்படுத்திக்கலாம், அக்கு பஞ்சர்ல எப்படி நாங்க முறைகளை கடைபிடிக்கணும், இது எப்படி தீரும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க.
ஓ,
நான் நாங்க வந்து தொலைக்காட்சியில பாத்துக்கிறோம்.
டிவியில பாத்துட்டு. நன்றிங்க ஐயா, நன்றி.
நன்றி நன்றி.
ஆ ஆ
முதலாவதாக ஒற்றை தலைவலி, ஏன்னா இரவு நேரத்துல வேலை பார்க்கறதுனால தூக்கம் இல்லாததுனால அதுவே சொல்லிட்டார் அவரே, அதனாலே ஒற்றை தலைவலி வருது அப்படின்றாருங்க ஐயா. ம்
இப்ப ஒற்றை தலைவலினா ஒரு பக்கம் மட்டும் வலிக்கும், அதான் ஒற்றை தலைவலி சொல்லிடுறது.
ம்
இந்த ஒற்றை தலைவலி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கமும் இந்த பக்கம் வலிக்கும். அதுல வந்து இங்க உள்ள பிளட் வெசல்ஸ்ல ரத்தம் அதிகமா போகாம இருக்கிறதுனால தான் காரணம். நம்ம ஏன் தூங்குறோம் அப்படின்னு சொன்னா பிரெயினுக்கு வந்து ரத்த பிளட் சப்ளை அதிகரிக்கணும்.
அதிகம்.
நீங்க படுத்துவீங்கன்னா ரத்தம் நல்லா போகும், அப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அப்போ எட்டு மணி நேரம் நீங்க நல்லா ஓய்வெடுத்தா தான் உங்களுக்கு வந்து மனசும் உடலும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சாந்தமாக இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த பிரெயின் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும். ஏன்னா பிரெயினுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ரத்த ஓட்டம் மிக மிக முக்கியமானது.
ம் ம்
அப்போ உங்க ரத்த குழாயில உங்களுக்கு வந்துட்டு சம் சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கலாம், அது கொஞ்சம் தடை இருக்கலாம்.
ம்
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க பாருங்க, இங்கே வச்சுட்டு பல்ல கடிங்க, பல்ல அப்படி கடிச்சீங்கன்னா ஒரு மேடு வரும்.
ஆ
பல்ல அப்படி கடிச்சு கிளஞ்ச் பண்ணணும். கிளஞ்ச் பண்ணா ஒரு மேடு, அந்த மேடுல வந்து கிளாக் வைஸ் இருபத்தி ஏழு முறை அழுத்தம் கொடுத்துக்கிறங்க.
ம்
இந்த ஒற்றை அடுத்து இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க. சொன்ன வலி நிவாரணம் இந்த ரெண்டு புள்ளியும் இந்த இடத்துல பண்ணிக்கிறீங்க, இது பண்ணிக்கிறீங்க.
ஆமா, வலி நிவாரணி,
இதுதான் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்க
ஒற்றை தலைவலிக்கான சிகிச்சை முறை நீங்க சொல்றீங்க.
தீர்வு.
இன்னொன்னு வந்து இடுப்பு வலி, வண்டி ஓட்டுறவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குங்க ஐயா.
ஆமா,
அதே மாதிரி கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை பார்க்கறவங்களுக்கும் அந்த வலி வரும்.
ம் அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் இங்க பாருங்க, இந்த கை இருக்கு இல்லையா, கையை அப்படி மடிச்சுக்கணும்.
அவங்களுக்கு என்ன ஒரு தீர்வு கொடுக்கலாங்க ஐயா?
இப்படி மடிச்சிங்கன்னா இங்க ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கு பாருங்க.
ஆ
அந்த ப்ரொஜெக்ஷன்ல அப்படி நல்லா அழுத்தம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்ன அழுத்தம் கொடுத்துக்கணும் கிளாக் வைஸ்.
ஓ
இது அழுத்தம் கொடுக்க இப்படி வச்சு அழுத்தம் கொடுக்கக்கூடாது.
ஆஹா
இப்ப இந்த கூர்மையற்ற பகுதி இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ஆமா. ஓ ம்
இப்படி அழுத்தம் கொடுக்க கொடுக்க அழுத்தம் கொடுக்க பாத்தீங்கன்னு சொன்னா இடுப்பு, அதாவது acute low back pain, acute neck pain சரியா போயிடும்.
ஓ
இப்போ நீங்க பஸ்ஸில் டிராவல் பண்றீங்க அல்லது காரில் டிராவல் பண்றீங்க அல்லது இது மாதிரி ஏதாவது பிரச்சனை வரல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல போயே போச்சு கான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, ரெண்டு கையில எதுல வேணாலும் பண்ணிக்கலாங்க ஐயா.
ஆ இந்த கையில இந்த கையில அவங்க கையில.
அவங்க கையில, எந்த இந்த கையிலயும் அந்த கையிலயும் உங்க கையில பண்ணிக்கோங்க அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
ம்
அழைத்ததற்கு மிக்க நன்றி ஐயா. அடுத்த காலர் இருக்காங்க, பேசிடுவோம் ஐயா.
ஆ thank you.
வணக்கம். ஹலோ, வணக்கம். உங்க பெயர் சொல்லுங்க. டிவி பார்க்க விருப்பப்படுறீங்க, ஆனா எங்க கிட்டயும் பேசணும் நீங்க. வணக்கம்
ஆ ஆ வணக்கம்.
ஐயா. உங்க தொலைக்காட்சி ஒளியளவை குறைச்சிடுங்க ஐயா. நல்லா டிவி வால்யூம் கம்மி பண்ணிடுங்க, மியூட் போட்டுருங்க.
ஆ கம் கம்பெனி கம்பெனி
ஆ, உங்க பெயர் சொல்லுங்க, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
நான் விழுப்புரம்ல பேசுறேங்க. என்னோட பேர் வந்து பத்மநாபன்.
பத்மநாபன் ஐயா, ஐயா கிட்ட பேசுங்க, மருத்துவர் ஐயா கிட்ட பேசுங்க.
ஆ சரிங்கம்மா, சரிங்க.
ம் பேசுங்க. வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்க.
ஹலோ சார், வணக்கங்க.
ஆ
நான் நான் விழுப்புரம்ல பேசுறேன் சார். என்னுடைய மனைவிக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு ஆகுதுங்க.
ம்
அதாவது கர்ப்பப்பையில கட்டி இருக்கு.
ம்
அது கிட்டத்தட்ட வந்து ரொம்ப காலமா ரொம்ப நாளா இருக்கு. அது பா டாக்டர்லாம் காமிச்சோம்னா ஆப்ரேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
எவ்வளோ சைஸ் இருக்குங்க?
கிட்டத்தட்ட அவங்க சொன்னது முன்ன ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் சொன்னாங்க. இப்போ அவங்க சொல்றது ஒரு பால் அளவுக்கு இருக்கணும், கிரிக்கெட் பால் அளவுக்கு இருக்கும் போல இருக்கு.
ஓஹோஹோ. இப்போ நீங்கள் அந்த இவ்வளோ பெரிய கட்டி இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து ஆங்கில மருத்துவத்தில் வந்து அவங்க ஸ்கேன் பண்ணிட்டு பயாப்சி எடுத்தாங்களா?
ஆப்ரேஷன். ம் ஆ எடுத்தாப்லைங்க எடுத்தாப்லைங்க.
அது நார்மல் தானே?
இல்லை, கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணணுன்ற அளவுக்கு தான் இருக்குன்னாப்லைங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னு சொன்னா பயாப்சிங்கிறது வந்து எடுத்து வந்து அதை சாதாரண கட்டியான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா, சாதாரண கட்டி தாங்க, சாதாரண கட்டி தான்.
சாதாரண கட்டினா பெட்டர் நீங்க வந்து கோ ஃபார் ஆபரேஷன்.
ம்
அந்த சமயத்தில் ஏன்னா இவ்வளவு பெரிய கட்டி நீங்க அக்குபஞ்சர் பண்ணி அவ்வளோ ஈஸியாக வந்து அதை ரிமூவ் பண்ண முடியாது, வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அதனால நீங்க better go for operation.
சரிங்க சரிங்க Sir.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா, அழைத்ததற்கு மிக்க நன்றி ஐயா. இப்போ இந்த மாதிரி எந்தெந்த நோய்களை நம்மளால அக்குபங்சர் மூலமா குணப்படுத்த முடியும்?
ம் அதாவது அக்குபஞ்சர்ல சாதாரண ஃபீவர்ல இருந்து கேன்சர் வரைக்கும் கூட குணப்படுத்த முடியும்.
ம். ஓ, புற்றுநோய் வரைக்கும் குணப்படுத்தலாம்.
சாதாரண ஃபீவர் யா யா டெஃபினட்டா. இப்போ இந்த கேன்சர் ஆரம்படியில் உள்ள கேன்சராக இருக்கணும்.
ம்.
அப்போ லாஸ்ட் ஸ்டேஜில் வர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் கஷ்டம்.
சிரமம். ம்.
அதனால இது வந்து இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கட்டி ஆரம்பத்தில் நீர் கட்டி இருக்கு, சின்ன சின்ன கட்டிகள் இருக்குன்னா டெஃபினட்டா நீல் பண்ணா வந்துடும்.
ம்.
இது வந்து எலும்பு சம்பளம் இருக்கிறாரு, அது பந்து பெரிய இவ்வளவு பெரிய ஆயிடுச்சு சொல்றாரு, அதை கரைச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
சரி. ஆமா ஆமா.
அக்குபஞ்சர்ல கரையும், but it take long time.
ம்.
அப்போ அது வரைக்கும் அவங்க பொறுமையாக காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால நம்ம வந்து better they can go for operation, அது மாதிரி போறதா நல்லது.
சரி.
இப்போ இந்த சமயத்தில் அக்குபஞ்சர் பெருசு அலோபதி பெருசுலாம் சொல்லக்கூடாது.
ம்.
அந்த பாத்துக்கு அந்த பிரச்சனைக்கு வந்து அலோபதி தான் பண்றதுதான் நல்லது.
ஆமா, இந்த மாற்றுமுறை மருத்துவம் அப்படின்னும் பொழுது இந்த அக்குபங்சர் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு உதவிகரமாக இருக்கும், எதற்கு பிறகு நம்ம வேற மருத்துவ முறை நாட வேண்டியிருக்கும், அந்த மாதிரி இருக்குங்களா?
அதாவது என்ன சொல்றது சொன்னால், நான் ஒரு கேஸ் ஹிஸ்டரியை சொல்லட்டுமா?
சொல்லுங்க ஐயா.
அதாவது ஒருத்தருக்கு வந்து ஹார்ட்ல ஒரு பிளாக் இருக்கு.
ம்.
அதாவது ஒரு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்று நினைக்கிறேன்.
ம். ம்.
அதாவது ஹார்ட்ல வந்து அடைப்பு இருக்கு, வால்வுல அடைப்பு இருக்கு.
அடைப்பு.
அவங்க வந்து இங்கே சென்னையில் உள்ள ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு பார்த்துருக்காரு.
ம்.
பார்த்து எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஒன்று நீ ஆப்ரேஷன் பண்ணணும், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணும்.
ம். ம்.
ஆறு இன்னொரு ஆப்ஷன் என்ன கேட்டீங்கன்னா த்ரீ மந்த்ஸ்ல நீ இறந்து போவாய்.
ஓ.
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வந்து இதாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம். பிளாக் இருக்கு. ஓ.
அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, அப்போ வந்து ஆஸ்கடு ஒரு டூ லேக்ஸ் பணம் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ முதல்வர் காப்பி முதல்வர் காப்பீட்டு திட்டம் அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது அந்த சமயத்தில்.
காப்பீட்டு திட்டம்லாம் இல்லை. ம்.
அப்போ எந்த உதவியும் அவர் சொல்லிட்டாரு, நான் ரெண்டாவது ஆப்ஷன் போறேன்னு சொல்லிட்டாரு.
ஐயோ.
ரெண்டாவது ஆப்ஷன் போறேன்னு சொல்லிட்டாரு. அவருடைய அக்கா பையன் என்னுடைய மாணவர் கிரீனு, அவர் என்ன பண்ணாரு, எங்க சார்ட்ட கூட்டுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி அது அவர் வரையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எனக்கு வரையில அறுபத்தஞ்சு அறுபத்தேழு வயசு இருக்கும்.
ஓ, அழைச்சிட்டு வந்துட்டான். ம். ஓ,
அதுக்கு இப்போ வந்து ஒரு இருபது வயசு ஆச்சு. நான் அடையில கேட்பேன், எப்படி இருக்கா, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வயசு சார்ந்த முதிய ஐ மீன் முதுமை சார்ந்த பிரச்சனை இருக்க ஒழிய அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆமா, பிரச்சனை இல்லை. ஆ.
ஸோ அது மாதிரி நம்ம வந்து அதாவது ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வால்வு அடைப்பா அடைப்பாயிருச்சு, நான் அப்படி நான் ஆப்ரேஷன் பண்ணி ஆனால் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்.
ம். பண்ணியாகும்.
அப்போ உயிர் முக்கியம், சிஸ்டம் முக்கியம் கிடையாது.
ஆ, ஆமா ஆமா,
அப்போ அப்போ சொல்லிட்டு இப்போ ஒரு எயிட் நைன்டி பர்சன்ட் இருக்கு, எயிட்டி பர்சன்ட் இருக்குன்னா கொஞ்சமாக ட்ரை பண்ணி அதை நம்ம நீக்கிறதுக்கு கூட முயற்சி பண்ணலாம்.
நீக்கலாம். ரொம்ப
இப்போ அந்த கேஸ்ல எனக்கு பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டாரு, போற முடிவு பண்ணிட்டாரு, பண்ண சரி போற முடி அந்த ரெடி ஆயிடுச்சு, மைண்ட் ரெடியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி சரியாயிடுச்சு.
ம் ம். சிறப்புங்க ஐயா. இது வந்து உண்மையிலே நடந்த விஷயங்களை எங்களோட பகிரும் பொழுதுதான் நிறைய மக்கள் அவங்கள அதோட ரிலேட் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா நம்ம அணுகலாம்னு நினைச்சு பார்ப்பாங்க.
ம்
தொடர்ந்து நம்ம ஐயா கிட்ட பேசுறதுக்கு முன்பு நேயர்கள்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உருவதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.